சாதி மறுத்து காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளை ஆணவ கொலை செய்தால் அந்த ஆணவ கொலையை தடுத்து நிறுத்த தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று. ஆனால் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் மினிஸ்டர்ஸும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஏற்கனவே தனி சட்டம் இல்ல, பொது சட்டம் இருக்கிறது. அந்த பொது சட்டத்தால கொலை செய்யப்பட்ட கொலை குற்றவாளிக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனையை அரசு கொடுக்கிறது. ஆக கொலை செய்யப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு, அது எல்லா குற்றங்களுக்கும் எப்படி தண்டனை கொடுக்கிறோமோ அதே போல இங்க சாதி வெறியால் கொலை செய்யப்பட்டாலும் தண்டனை கிடைக்குன்னு சொல்றாங்க. நாங்க இங்க இருக்கக்கூடிய அறிவு மேதாவிகளுக்கு சொல்றது என்னன்னு சொன்னா, இங்க இயல்பாக ஒரு நபர் கொலை செய்யப்படுகிறார் என்று சொன்னால் எத்தனை கொலை வழக்குகளில் அரசினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய காவல்துறை முழுமையாக விசாரணை செய்து ஒரு ஆதாரத்தை கூட பக்க வைக்காம.